வைகுண்ட ஏகாதசியொட்டி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோயிலில் அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு நம்பெருமாளை தரிசனம் செய்தனர். கலெக்டர் பிரதீப் குமார், போலீஸ் கமிஷனர் காமினி, மாநகராட்சி கமிஷனர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. ரங்கநாதர் வந்து டெம்பரரி லைஃப்லேருந்து பெர்மனன்ட் லைஃப் எப்படி போகணும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வச்ச நாள் இது. வந்து ரெண்டு தடவை இந்த வருஷம் வந்திருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப உசத்தி. நாங்கள் வந்து சான் பிரான்சிஸ்கோலேருந்து வந்து இங்கே வந்து 2 நாளாக எங்கள் ஃப்ரெண்டோட இருந்து எப்படியாவது ரங்கநாதர் பார்க்கணும்னு ரொம்ப வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். இது பிரமாதமான பியூட்டிஃபுல்லாக இருக்காரு ரங்கநாதர். ரத்னாங்கி அண்ட் ரத்னம் வைரம் கிளியில வச்சு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷல் இன்னைக்கு. இன்னைக்கு சேவிச்சானா அப்படியே வைகுண்டம் போகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால we are very very happy to be here.
Perumal சேவை ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா என்ன, கொஞ்சம் கியூ கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருந்தது. உள்ள ரொம்ப இது கஷ்டமா இருந்துச்சு. ஃபுல்லா வைரம் அதனால ரொம்ப அழகா இருந்தது. ரெண்டு கிளி ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
பெருமாளை ரொம்ப நல்லா சேவிச்சோம். ஆனால் வந்து கூட்டம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் பார்த்து பாதுகாப்பாக இது பண்ணலாம். ஆனால் பெருமாளெல்லாம் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம்.
தேனி மாவட்டம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் கோஷம் எழுப்பி பெருமாளை தரிசனம் செய்தனர்.
பெரம்பலூர் மதன கோபால சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் சொர்க்கவாசல் வழியாக சன்னதி தெருவில் எழுந்தருளினார். எம்எல்ஏ பிரபாகரன், ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் சிவசுப்பிரமணியன், கோயில் முன்னாள் அறங்காவலர் வைத்தீஸ்வரன் உட்பட திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம், சுப்பிரபாதம், திருப்பாவை சிறப்பு பூஜைகள் நடந்தன. சாத்தூர் வெங்கடாச்சலபதி கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. சொர்க்கவாசல் வழியாக பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக வைரமுடி கிரீடம் அணிந்து பெருமாள் எழுந்தருளினார். தீட்சிதர்கள், பக்தர்கள் வேத பாராயணங்கள் பாடினர். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடந்தது. ஆழ்வார் பாசுரம் பாட பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டபடி காலை 6 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சவுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திரளானோர் தரிசனம் செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்தது. சர்வ அலங்காரத்தில் சத்தியமூர்த்தி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக எழுந்தருளினார். சட்ட அமைச்சர் ரகுபதி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை சேவித்தனர். உலக புகழ்பெற்ற கள்ளழகர் கோயிலின் உப கோயிலான தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சல பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
வைகுண்ட பிராப்தம் வேணுன்றதுக்காக இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கும் போது நம்ம எல்லாம் வழிபட்டோம்னா நம்மளோட இந்த பூலோகத்தில் வந்து நம்ம நித்தியம் அடையலாம், இந்த ஜென்மத்தில் நான் நித்தியம் அடையலான்ற ஒரு இதுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். காலையில் 3 மணிக்கெலாம் வந்துட்டோம். 3 மணிக்கு வந்துட்டு இப்போ சாமி உலா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும், உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ற ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கோம்.
எனக்கு முன்னோர்கள்லாம் எல்லோருமே சொல்லி கொடுத்தது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மற்ற ஏகாதசிகளுக்கு போகிறோமோ போகலையோ, வைகுண்ட ஏகாதசிங்கிறது வருஷத்தில் ஒரே ஒரு நாள். அன்னைக்கு ஒரு நாள் போய் அந்த நாராயணமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வருஷம் முழுவதும் பிள்ளை குட்டி அத்தனை பேருக்கும் நல்ல சௌகரியமும் நல்ல சௌபாக்கியமும் சகலமும் கிடைக்குங்கிறது அதீத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை இன்னைக்கு வரைக்கும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன் ஐயா.
விருதுநகர் ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. சுவாமியின் யானை வாகனம் சொர்க்கவாசலை திறக்க மகா தீபாராதனை பெருமாளுக்கு காட்டப்பட்டது. பக்தர்கள் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என கோஷமிட்டு வழிபட்டனர். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். போலீஸ் SP Srinivasan தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.